இவரை பார்த்தா ஒரு மிக சிறந்த ஞானி மாதிரி தெரியுதுல்ல?
ஆ ஆமா பட்டு, ஆனா இதுக்கு முன்னாடி இவரை எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்த மாதிரி தோணுது. எப்படி? ஆனா எங்க பார்த்திருப்பேன் புரியலையே.
கல்லூரி தின்கர் அவர்களே, எங்க தர்பாருக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். என்ன விஷயமா நீங்க இங்க வருகை தந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
மகாராஜா, நான் விஜயநகர ராஜ்யத்தோட ஒரு சாதாரண பண்டிதன் தான். ஆனா உலகத்தோட அமைதிக்காக ஒரு மகா யாகத்தை பண்ணலாம்னு இருக்கேன். நடத்த போற யாகத்துக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நூறு பசுக்களும் தேவைப்படுது மகாராஜா. பசுவால உருவாக்கப்பட்ட நெய்யை தான் இந்த யாகத்துக்கு பயன்படுத்த போறேன் மகாராஜா. இந்த தெய்வீகமான காரியத்துக்கு எனக்கு அதுக்காக ஆயிரம் பொற்காசுகள் தேவைப்படுது மகாராஜா. அது காரணமா தான் நான் இப்ப உங்க முன்னாடி நின்னுகிட்டு இருக்கேன்.
குருஜி, கொஞ்சம் கவனமா இருங்க. இவன் மண்டைய பார்க்கும்போது உங்க இடத்த பறிக்க வந்த மாதிரி எனக்கு தோணுது.